Welcome to AS studies and civil tech. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு 10 சதுரம் 1000 சதுரடி வீடு கட்ட போகிறோம். நமக்கு என்ன ப்ரைஸ் வரும், நம்மளுக்கு என்ன ரேட்டு சொல்லுவாங்க, நம்ம ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் கொடுக்க போகிறோம் அப்படின்னா கான்ட்ராக்டர்ஸ் வந்து என்ன ப்ரைஸு சொல்லுவாங்க, சரிங்களா, அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க். இதில் வந்து சில இடங்களில் 2200, 2300, இல்லை நாங்கள் 2000க்கும் செய்கிறோம், சரிங்களா, இல்லை நாங்கள் 2400க்கு தான் செய்வோம். சில இடங்களில் நாங்கள் 2500, 600க்கு செஞ்சால் தான் அது தரமாக இருக்கும் இப்படின்னு பல இடங்களில் பல விதமாக, சரிங்களா, பல விதமான விஷயங்கள் உண்டு. ஸோ நம்ம இதை எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும் அந்த ரேஞ்சு, ப்ரைஸ் ரேஞ்சு வந்து 2200 இருக்குது, 2600 இருக்குது அப்படின்னா அது எதனால் அந்த டிஃப்ரென்ஸ்? இந்த லோயஸ்ட் ப்ரைஸில் இருக்கும்போது அந்த வீட்டினுடைய தரம் குறையுமா, இல்லை மெட்டீரியல் குவாலிட்டி குறையுமா, இல்லை அந்த வேலையினுடைய தரம், அந்த ஆட்கள் செய்வாங்க இல்லையா, அந்த வேலையினுடைய தரம் குறையுமா, இந்த இம்பேக்ட் வந்து எதில் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ நாம் முதல்ல அதை ஐடியா நாம் வந்து ஒரு பிளான் பண்ணுனா தான். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணுன்னா கம்பி வந்து நான் வந்து ஒரு டன்னு வந்து 80,000க்கு நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சில கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. 70,000க்கு பண்ணுறேன் போதும், அதுவே போதுமானதுன்னு சிலர் இருக்கிறாங்க. சில இடங்களில் 60,000 போதும். ஸோ அந்த 60,000 பட்ஜெட் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா பர் டன்னுக்கு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரைஸ் வந்து டோட்டல் கான்ட்ராக்டில் மாறும். ஸோ இதில் தான் பேசிக், ஸ்டாண்டர்டு, ப்ரீமியம். இந்த பேசிக்னா என்ன, ஒரு 2200, 2250, 300 அந்த மாதிரி. ஸ்டாண்டர்ட்னா என்ன, 2500, 2400. ஸோ இதில் இந்த ஆவரேஜாக இந்த இன்டர்மீடியட்டில் வரும். ப்ரீமியம்னா 2600, 2700 இந்த மாதிரி வரும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையினுடைய அந்த செய்முறை அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை. பட் டெக்னிக்கல் வைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது. ஸோ இந்த அடிப்படையில் எந்த ப்ரைஸுக்கு நாம் போகலாம், சரிங்களா? எந்த ப்ரைஸை நாம் ஃபிக்ஸ் பண்ணலாம், எந்த ப்ரைஸுக்கு போகலாம், சரிங்களா, அப்படிங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். என்னுடைய பட்ஜெட் இவ்வளோதான்னா நான் இவ்வளோ இந்த ஸ்டாண்டர்ட் ரேஞ்சுக்கு நான் போய்க்கிறேன். இல்லை என்னோடய பட்ஜெட் அதிகமாக இருக்குன்னா நான் ப்ரீமியத்துக்கு போகிறேன். இல்லை நமக்கு ஆவரேஜாக, அதாவது லிட்ரல் பேசிக் அடிப்படையான விஷயங்கள் போதுமானதுன்னா அந்த பட்ஜெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு வீடு கட்டுறவங்க தான் முடிவு பண்ண வேண்டும். சரிங்களா? இதில் வந்து கான்ட்ராக்டர்ஸோ இன்ஜினியர்ஸோ வந்து இந்த மூணு கேட்டகரியில் எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் ப்ரைஸு, மெட்டீரியலோட ஸ்டாண்டர்டு எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? நாம் அப்படி தான் கொடுக்குறோம். நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா ஸ்டாண்டர்டாக, பேசிக்காக, ஸ்டாண்டர்டாக, ப்ரீமியமாக அப்படின்னு பார்த்தா நாம் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாற்றங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும், அதாவது இந்த பேசிக், ஸ்டாண்டர்டு, ப்ரீமியம் இதில் உள்ள மெட்டீரியலுடைய விலையில் என்ன டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளவு டிஃப்ரென்ஸாக வரும். சரிங்களா? இந்த விலையுமே வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்காது. விலை வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் மாறும். அப்போ அந்த மாறும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஜல்லி வந்து அது ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துல ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஒரு 60 கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் பண்ணி போகிற இடத்துல ஒரு ப்ரைஸ் இருக்கும். 20 mm ஜல்லி காங்க்ரீட்டுக்கு போடுறது. சரிங்களா? இந்த மாதிரி பிரிக்கு அதே மாதிரி தான், ப்ரொடக்ஷன் இடத்துல ஒன்று, டிரான்ஸ்போர்ட் பண்ணி போகிற இடத்துல ஒன்று. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன அதுக்கு ஒரு ப்ரைஸ் அப்படின்னு மாறும். சரிங்களா? இந்த ப்ரைஸ் வந்து நாம் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே வந்து அதாவது எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ்டு இல்லை. இது ஏரியா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு லொக்கேஷனுக்கும் மாறும். சரிங்களா? அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். இப்போது நாம் வந்து இந்த பதிவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மூணு கேட்டகரியில் உள்ள மெட்டீரியலுடைய ப்ரைஸஸ் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் வருது, காஸ்ட் டிஃப்ரென்ஸ் என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அதாவது ஒரு 1000 சதுரடிக்கு மெட்டீரியல் எவ்வளோ தேவை, லேபர் என்ன தேவை, செலவு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம் முந்தைய பதிவில் ஆல்ரெடி இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் பார்த்துருந்தோம். இப்போ இதில் பேசிக், ஸ்டாண்டர்டு, ப்ரீமியம் அப்படின்னா என்ன? சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் இதில் வந்து ஒரு 2700 ரூபா காட்டுது. பேசிக்கில் ஒரு 2300 ரூபா காட்டுது. ஸ்டாண்டர்டில் ஒன்றும் இல்லை. அப்போ ஸ்டாண்டர்ட்னா என்ன? இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற வேல்யூ தான். சரிங்களா? ஒரு 2500 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் ஸ்டாண்டர்ட் வேல்யூ.
சரிங்களா? இது வந்து என்னென்னா ஒரு கேட்டகரி பேசிக்கில் ஒரு பில்டிங் பண்ணுறோம் அப்படின்னா சதுரடிக்கு பேசிக் ப்ரைஸ் எவ்வளவு, சரிங்களா? ஒரு ஸ்டாண்டர்டாக வேணும்னா ஒரு 2500, இல்லை 700ங்கிறது ஒரு ப்ரீமியம், நல்லா ஒரு ஹைலி பெட்டராக. அதை தாண்டி வேணும்னாக்கா அல்ட்ரா ப்ரீமியம்னு ஒன்று இருக்குது, அது 3000 போயிடும், சதுரடி 3000க்கு போயிடும் அது. சரிங்களா? அது வந்து அல்ட்ரா ப்ரீமியம். நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வந்து என்ன செலவு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய வரவு இருக்கும். அதே நேரத்தில் நம்ம பட்ஜெட்லேயும் பிளான் பண்ணணும். அதுக்காக நம்ம ரொம்ப ஹைலியும் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை, ரொம்ப இதாகவும் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. நம்மளுக்கு என்ன தேவையோ அதனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த சிமெண்ட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 600 மூட்டை சிமெண்ட்டு. சரிங்களா? அந்த 600 மூட்டை சிமெண்ட் அப்படின்னா ஒரு 370, ஒரு 360 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குதுன்னு வச்சிங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் லெவலில் அதனுடைய ப்ரைஸு அந்த ரேஞ்சில் இருக்கிற சிமெண்ட்டு போட்டுக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டில் ஒரு 300 ரூபா, ஒரு 280லேருந்து 300 ரூபா வரைக்கும் அந்த சிமெண்ட்டுடைய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஒரு 36,000. சரிங்களா? இதுதான் அதாவது பர்டிகுலர் பொருளில் தான் இந்த சேஞ்சஸ்லாம் பெருசாக வரும். இப்போ எம் சாண்டு பி சாண்டில் பாருங்கள், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அதே 6500னா 6500 தான். 10 சதுரம் வீட்டுக்கு 20 யூனிட்டு மண் அப்படின்னா 6500 6500. So no difference, 0. P சாண்டும் 0 தான், 20 mm 0 தான். பட் இதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பெரம்பலூரில் ஒரு ப்ரைஸ் இருக்கும், கரூரில் ஒரு ப்ரைஸ் இருக்கும், ஜெயங்கொண்டத்தில் ஒரு ப்ரைஸ் இருக்கும், சென்னையில் ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் இந்த மெட்டீரியல், அதாவது இந்த எம் சாண்டாக இருக்கட்டும், பி சாண்டோ ஜல்லியோ, அதனுடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் மாறும். பட் இந்த பேசிக் ஸ்டாண்டர்டு ப்ரீமியம் இதில் மாறாது. இதில் கல் கல் தான், மண் மண் தான். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 75,000. சரிங்களா? இது வந்து ஒரு டன்னு 75,000 நம்ம ப்ரீமியத்தில் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா பேசிக்கில் 60,000 அப்படின்னு சொல்லி காஸ்ட் வரும். டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஒரு 67,500. பிரிக்கு பாருங்கள் 12 ரூபா ப்ரீமியத்தில், 12 13 அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8.75 ரூபா, 8 ரூபா 75ல் இருந்தது, 9ல் இருந்தது, இப்போ 9.5க்கு வந்துருச்சு. பேசிக் ப்ரைஸே வந்து செங்கலுக்கு 9 ரூபா 50 பைசாவில் இன்றைக்கி இருக்குது, இன்றைய நிலவரம். சரிங்களா? இப்போ அதனோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஒரு 62,500, ஒரு 25,000 கல் தேவைன்னா 62,500 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. That basic and premium. புரியுங்களா? ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது ஒரு 10 ரூபா, 11 ரூபா, 10 ரூபா 50 காசு அந்த மாதிரி வரும். சென்ட்ரல் இருக்கிறது ஸ்டாண்டர்ட் அவ்வளோதான். கிராவலில் பார்க்கும்போது ஒரு 1500 ரூபா பிளான் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. 2000னா 2000 தான், 1500 1500 தான். பேசிக்கோ ஸ்டாண்டர்டோ ப்ரீமியமோ மூணுலேயுமே ஒரே ப்ரைஸ் தான் வரும். So no difference. அதே மாதிரி ஃபினிஷிங் ஒர்க்ஸில் பார்க்கும்போது டைல்ஸ் வந்து ஒரு 60 ரூபாய்க்கு நம்ம பிளான் பண்ணுறோம் ப்ரீமியத்தில் அப்படின்னா இதில் வந்து பேசிக்கில் ஒரு 40 ரூபா, ஒரு 55லேருந்து 60 அப்படி வரும். இது வந்து 35லேருந்து 40 அந்த ரேஞ்சில் வரும். எல்லாமே ப்ரைஸில் இருக்குது. அதில் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 22,000. வால் டைல்ஸ் பார்க்கும்போது ஒரு 40 ரூபா ப்ரீமியத்தில், ஒரு 40 45, இதில் வந்து ஒரு 30 ரூபா அந்த மாதிரி. ஸோ அதோட டிஃப்ரென்ஸ் ஒரு 5,000. சரிங்களா? அந்த வால் டைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 5,000 6,000 அந்த ரேஞ்சில் டிஃப்ரென்ஸ் காட்டும். பெயிண்டிங்கில் பார்க்கும்போது ஒரு 65, ப்ரீமியத்தில் ஒரு 65 ரூபா, இதில் ஒரு பேசிக்கில் ஒரு 50 ரூபா. சரிங்களா? ப்ரீமியத்தில் சம்டைம்ஸில் 70 போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது என்னென்னா இந்த பிளானிங்கில் சில மாற்றங்கள் இருக்கும். அதாவது லிட்ரலி சேஞ்சஸ் வரும்பொழுது இந்த 65 70 ஆகலாம், இந்த 40 35 ஆகலாம். இது வந்து இந்த பர்டிகுலர் பொருளை சொல்ல முடியாது. சில இடங்களில் மாற்றம் வரும்போது ஒன்றுக்கு ஒன்று டீவியேஷன்ஸ் வரும். அதாவது என்னென்னா டாலரன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கில் ஒரு 50 ரூபா. எப்படின்னா லிட்ரு 250 இருக்குது, அது பேசிக்கில் வரும்னு வச்சிங்களேன். ஒரு 450 500, சரிங்களா, 550 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறது எல்லாமே இந்த ப்ரீமியத்தில் வரும். அல்ட்ரா ப்ரீமியத்தில் அது ஒரு 1000 1500 அப்படி போயிடும். நிறைய இருக்குது. சரிங்களா? இதோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஒரு 15,000. எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சதுரடிக்கு 70,000னாக்கா, சதுரத்துக்கு 7, அதாவது மொத்தமாக 10 சதுரத்துக்கு 70,000னாக்கா இதில் 50,000. சரிங்களா? இதில் வந்து ப்ரீமியத்தில் வந்து சுவிட்சஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். ஒயர்ஸ்லாம் வந்து FRHR fire resistance heat resistance அப்படிம்பாங்க. பட் இதில் வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் ஒன்லி. சரிங்களா? அதனுடைய அடிப்படையில் எந்த பிராண்டுங்கிறது பிராண்டு அதான் ஆக்சுவலாக டாப் லெவலில் இருக்கிற பிராண்ட்லாம் இங்கே வரும், பேசிக் லெவலுக்கெல்லாம் இங்கே வரும். அந்த மாதிரி ப்ளம்பிங் பொறுத்த வரைக்கும் மெட்டீரியலில் 60,000 40,000, ப்ரீமியத்தில் ஒரு 60,000னா பேசிக்கில் ஒரு 40,000. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வெஸ்டர்ன் கிளாசெட் இருக்குது, பேசிக்கில் ஒரு 3,000 வருதுன்னு வச்சுங்களேன், ப்ரீமியத்தில் 8,000 to 10,000 வரும். அந்த ப்ரீமியம் ப்ரைஸ் வந்து 10,000 ரேஞ்சில் இருக்கும் அந்த கிளாசெட். இல்லை சில அட்வான்ஸாக இருக்கும், அதில் ஒரு 20,000 டிஃப்ரென்ஸ் காட்டுதுங்களா? ஸோ அடுத்து கார்பென்ட்ரி ஒர்க்ஸ். கார்பென்ட்ரி ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மெயின் டோருக்கு 60,000, ரூம் டோருக்கு 10,000, பிவிசிக்கு 5,000, ஜன்னலுக்கு 12,000. சரிங்களா? இதில் வந்து 40 5 200. ஸோ ஓவராலாக டிஃப்ரென்ஸ் வந்து 20,000 9,000 2,200. சரிங்களா? 4 ஜன்னலுக்கும் 5 ஜன்னலுக்கும் 5,000 டிஃப்ரென்ஸ். ஸோ இதெல்லாம் தான் வந்து கார்பென்ட்ரி ஒர்க்ஸில் உள்ள டிஃப்ரென்ஸ். சரிங்களா? இதில் என்னென்னா ஒரு தேக்கு மரம் வந்து நம்ம 2,200 2,300க்கும் இருக்குது கனஅடி, 3,000த்துலேயும் இருக்குது. ஸோ 3,000த்தில் இருக்கிறது நல்லா விளைஞ்ச மரமாக நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில் இருக்கும், ஹை ரேஞ்சில் இருக்கும் ஹார்டாக. பட் இது வந்து அதனோட கொஞ்சம் அதனோட ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருக்கும், பட் குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இப்போ மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது ஒரு 16,31,000, இதில் வந்து 13,34,000. ஸோ இதுதான் வந்து மெட்டீரியல் அடிப்படையில் 1000 சதுரடிக்கு பேசிக் ப்ரீமியம் இதில் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸ்டாண்டர்டு ரேட்டு வந்து இதில் நடுவில் இருக்கும். சரிங்களா? லேபர் பார்க்கும்போது ஒரு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியத்தில் வந்து ஒரு ஹைலி ரொம்ப, அதாவது 460ங்கிறது சிறப்பான வேலை தான். அதில் வந்து குறை சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ 480 அப்படின்னு நம்ம போகிறோம் அப்படின்னா அதனுடைய நுணுக்கங்கள் டெக்னாலஜிஸ் இன்னும் கொஞ்சம் மாறும், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி தான் 460ம் பண்ணலாம், 480, ஸோ 500 வரைக்குமே இருக்குது. பேசிக்காகவே 500 வரைக்கும் தமிழ்நாட்டில் சில இடங்களில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் பொறுத்தவரைக்கும் 70,000 60,000. சரிங்களா? இந்த 70 60 என்னென்னா இந்த 10,000 டிஃப்ரென்ஸ் எதனால் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சில வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கில் வந்து சில சில விஷயங்கள் அடிஷ்னலாக பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா ப்ரீமியம் ரேஞ்சில் பண்ணும்போது சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அதில் டைல்ஸை பொறுத்த வரைக்கும் 20 ரூபா, அது வந்து டிஃப்ரென்ஸ் நோ டிஃப்ரென்ஸ். பெயிண்டிங்கில் 10 ரூபா தான், பட்டி பட்டி தான் பட்டு. இப்போ அந்த மெட்டீரியல் ப்ரைஸ் மட்டும்தான் பெயிண்டிங்கில் அவுட்ரு பெயிண்டிங். ப்ரைமரும் வந்து பார்த்திங்கன்னா 2000த்துலேருந்து இருக்குது, 3000 இருக்குது, 4000 இருக்குது, அந்த மாதிரி 20 லிட்ரு. பட்டி மூட்டை 1000, பட்டி மூட்டையில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. சரிங்களா? ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது பெயிண்டிங்லலாம் நோ டிஃப்ரென்ஸ் லேபர் வைஸ். கார்பென்ட்ரியில் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 20,000. ஏனால் அப்படின்னா அந்த கார்பென்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சில வேலைகள் அடிஷ்னலாக செய்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ப்ரீமியங்கிறது அதனுடைய டிஃப்ரென்ஸ் காட்டணும் இல்லையா, அதனால் ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான். மற்றபடி குவாலிட்டி வைஸு பேசிக் நல்லா தான் இருக்கும், ஸ்டாண்டர்டும் ஓகே தான். ப்ரீமியம் வந்து சில அடிஷ்னல் விஷயங்களை காட்டுறதுக்கான ஒரு ஸ்டெப் அது. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது மெட்டீரியலுக்கும் லேபருக்கும் வந்து ஒரு 23,51,600, பேசிக்கில் ஒரு 20 லட்சம், லேபருக்கு ஒரு 50,000 டிஃப்ரென்ஸ். மொத்தமாக பார்க்கும்போது ஒரு 3,98,000 டிஃப்ரென்ஸ், ஒரு 4 லட்சம் ரூபா பேசிக்கும் ப்ரீமியத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வருது. சரிங்களா? இது எதனால் இந்த பதிவு அப்படின்னா நமக்கு வந்து எந்த கான்செப்டில் பேசிக் ப்ரீமியம் ஸ்டாண்டர்டு இருக்குதுல நம்ம எந்த கான்செப்டுக்கு போகலாம். சரிங்களா? இதனுடைய மெட்டீரியல் தரம், அதனுடைய வேலை தரம், மெட்டீரியல் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்தராக நீங்கள் வீடு கட்டும் பொழுது இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு, ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? அதுபோல் உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டணும், பட்ஜெட்டில் பிளான் பண்ணணும், ஒரு வீட்டுக்கு வரைபடம் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கட்டிடம் தொடர்பான சந்தேகங்கள் அனைத்துக்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரிங்களா? Thank you.